விளிம்பு நிலை இந்த உன்னை டெஃபமே உன்னை எப்படி IPS pass பண்ண நீ? உனக்கு யார் IPS உனக்கு பாஸ் பண்ண சொன்னது? என்ன IPS pass பண்ண நீ? ஒரு IPS படித்த காவல்துறை அதிகாரி குற்றவாளி கிட்ட வரானா தூரம் நில்டா அப்படின்னு எல்லா குற்றவாளிகளையும் ரவுடிஸ்ல இருக்கிறவன்லாம் சேர்த்துட்டு கட்சி நடத்திக்கணும். நீ சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுற. இப்ப பத்திரிகைலாம் இருக்கீங்க, 3 தவறு பண்ணியிருக்கார். ஒரு தவறு ஏட்டட் ஸ்பீச், அவதூறு பேச்சு. ரெண்டாவது, ஒருவர் மனம் புண்படும்படி பேசினால் என்ன தண்டனை? அவதூறாக குற்றம் சாட்டப்பட்டால் என்ன தண்டனை? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உன்னுடைய அவதூறு பேச்சு வருமா வராதா? உன் சட்ட ஆலோசகர்கிட்ட போய் கேளுங்க.
ஆனா selvaperunthagai அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல. selvaperunthagai அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபியில ரவுடி சேர்றாங்க. அப்ப selvaperunthagai அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. இந்தியால காங்கிரஸ் கட்சியை பாருங்க, 1885 ஆரம்பிச்ச கட்சி. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாக்ல கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லோருக்குமே தெரியும். அங்க selvaperunthagai அவர்களை கைது செய்ய போகும் பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன், நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம். இன்னொரு பக்கம் இது RSS போட்ட வழக்கு. பாருங்க, அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்துல இங்கே குண்டாஸ் ஆக்டுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து RSS காரணமா, மத்திய அரசு காரணமா, ஒரு CBI case இருக்கு, prevention of money laundering act case இருக்கு, 307 இருக்கு, இதை போன்ற பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க. நான் சொல்வது நேர்மையா பேசுறேன்.
ஜஸ்டிஸ் முன்னாடி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்ப இருந்து ஒரு ஐ சுப்பிரமணியம் உங்களுக்குலாம் தெரியும். அவர் தான் வந்து நம்பர் 1 பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், ஃபேமஸான பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் சொல்றார், the learned public prosecutor would contend that if the court want charge may be quashed. நான் எந்த இடத்துலையும் என்னை விட்டுருங்க, என் வழக்கெல்லாம் குவாஷ் பண்ணுங்க நான் கேட்கல. நீதி அரசர்கிட்ட பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றார், நீங்க குவாஷ் பண்ணிடுங்க, இதுக்கு மேல இதை விசாரிக்க வேண்டியதில்லை. இதை தான் எங்க வரலாறு. நாங்க யாருக்கிட்ட மண்டியிடலை, மன்னிப்பு கேட்கல. எங்க பரம்பரை, எங்களுடைய பின்னணி, எங்களுடைய வரலாறு, நீதிமன்றத்துக்கிட்ட நாங்கள் தவறு செஞ்சுட்டு குவாஷ் பண்ணுங்க. நாங்க இதுதான் காங்கிரசுடைய வரலாறு, எங்களுடைய பின்னணி. இந்த நீதிமன்றத்துடைய ஆணையெல்லாம் படிங்க. எவனோ ஒருத்தர் ஆ ஊன்னு ஒருத்தர் சொல்றாருன்னு அந்த ஆவு பேச்சை கேட்டு இப்படிலாம் பேசுனீங்களா என்ன நடக்கும்?
எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா selvaperunthagai அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது. அதனால் selvaperunthagai அவர் யாராவது சொல்லிட்டு செஞ்சாங்களா, இல்லை selvaperunthagai தமிழ்நாட்டில் எல்லா ரவுடியும் மானிட்டர் பண்ணுறாரா, இல்லை ஒரு selvaperunthagai அவர் அடிஷ்னலாக தமிழ்நாட்டுடைய டிஜிபி பொறுப்பேற்றிருக்காரான்னு எனக்கு தெரியாது. எங்கிட்ட யாரும் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இடமும் இல்லை. ஆனால் selvaperunthagai இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் தான் கேட்கணும். ஏன்னா ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில் அவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா அப்படிங்கிறத காவல்துறை தான் செக் பண்ணுங்கண்ணா.
இந்த அவதூறு பேச்சுக்கு சட்டத்துல என்ன எடுக்கிறன்னு தெரியும். அதுதான் கேட்கிறேன். எனக்கு என்ன என்னுடைய சந்தேகம் எல்லாம் அவர் IPS படிச்சாரா இல்லையான்றது தான். அதை ஆய்வு பண்ணோம். இப்போ உதித் சூர்யா வந்து மருத்துவர் மாணவா வந்து சேர்ந்தார். மருத்துவர் மாணவராக வரும்போது அவர் ஒண்ணுமே தெரியலன்னு சந்தேகத்தின் பேரில் கொடுத்த பேர் விசாரணை ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இவர் என்ன காவல்துறை பார்த்திருப்பார். அங்க போனா நான் கன்னடிகா மக்களுக்கு விசுவாசமானவன்றாரு. நான் தமிழ்நாட்டை சார்ந்தவனா இருந்தாலும் காவேரி பிரச்சனையில நான் கன்னடிகா தான். ரைட். இப்போ இது தெரியும் அவருக்கு, இந்த சட்ட சிக்கல் என்னன்னு தெரியும். அப்போ உனக்கு யார் உன்னுடைய தலைவர்கள் இப்படிலாம் பேசணும்னு பயிற்சி கொடுத்துருக்காங்களா? இதுதான் பிஜேபியுடைய சித்தாந்தமா? நீ என்ன வேணாலும் பேசலாம் பொது வெளியில. இப்போ நாங்கள் ஏதாவது அவரை பற்றி அநாகரிகமாக அவதூறாக பேசியிருக்கோமா சொல்லுங்க? யாராவது பேசினா கூட சொல்லுவோம் நாங்கள், இப்படியெல்லாம் அவதூறு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ annamalai என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்த தேசம் அவருடைய தேசம், இந்த சட்டம் அவருடைய சட்டம், இந்த நாடு அவருடைய நாடு, நீதிமன்றங்கள் அவருடைய நீதிமன்றங்கள், காவல்துறை அவருடைய நீதிமன்றம்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்காரு. அண்ணாமலைக்கு சொல்றேன், எங்களுக்கு பாதுகாப்பு இதுதான், சட்ட பாதுகாப்பு தான் எங்களுக்கு. இதை வந்து பாபா சாஹிப் அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேரு எங்களுக்கு வடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
selvaperunthagai எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. என்ன சொல்றாரு? போய் என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன், கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம். லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் நான் கொண்டு வர்றேன், எங்கேயும் விட போறது கிடையாது. தமிழகத்துல இதான் என் தலைவிதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் selvaperunthagai அவர்கள் கோர்ட்டுக்கு போகும் பொழுது இன்னும் பல விஷயம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால கடைநடை ஊழியனாக இருந்த selvaperunthagai அவர்கள் இன்னைக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு, எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு, ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்கில் எதற்காக கொலை செய்யப்பட்டார், எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாத்தி சொன்னாங்க, அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம். தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும். மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியணும். அதுக்கு பொறுத்து தான் மக்கள் ஓட்டு போடணும். அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி, இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி, நான் தெளிவாக இருக்கின்றேன். இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவா இருக்கும்.
ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும் பொழுது பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான் எங்களுக்கு. நீ இதை மதிக்கவே மாட்டே, இதை தான் மாற்றணும்னு துடிக்கிறீங்க நீங்க. அதனால இது மேல நம்பிக்கை இல்லை எங்களுக்கு. இது மேல தான் நம்பிக்கை இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின் மேல் நம்பிக்கை இருக்கு. இந்த அரசியலமைப்பு சட்டம் நீங்கள் பேசிய பேச்சுக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா? நான் இப்ப வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணேன்னா annamalai க்கு முன்ஜாமீன் கிடைக்குமான்றத பத்திரிகையாளரே கேளுங்க அவரை. இதுக்கெல்லாம் பேச மாட்டேன்ற, வாயை திறக்க மாட்டேன்ற பாவம் கிராமத்துல அன்றாடம் கூலிகள், அவர்களுடைய வாழ்நாள் வருமானமே அதுதான். 1 லட்சம் பேர்கிட்ட ஏமாத்தி 2400 கோடியை ஒருத்தன் ஏமாத்தி இருக்கான். அவங்ககிட்ட 15 கோடி ரூபாய் வாங்கிட்டு அவன் கன்ஃபஸ் பண்றான். இவனா காங்கிரஸ்காரனா, இவன் பிஜேபிக்காரன் கன்ஃபஸ் பண்றான். 15 கோடி ரூபாயை வாங்கிட்டு எங்களை கட்சியில சேர்த்தாங்க, எங்களுக்கு ஆதரவா இருந்தாங்கன்னு. ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவன் எந்த கட்சியிலையாவது இப்படி நடக்குமா? எங்க இருந்து இந்த ஆணவமும் திமிரம் வருது annamalai க்கு? தலித்துன்னா யாருன்னு தெரியாது, ஏழை எளிய மக்கள்னா யாருன்னு தெரியாது.